குட் மார்னிங் வியூவர்ஸ், பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா? உங்களுக்காக ஒரு குட் நியூஸ் காத்திருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்க வாடிக்கையாளர்களுக்கு minimumbalance சம்மந்தமான ஒரு தகவல் வந்திருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வங்கிகள் சில ஆண்டுகளுக்கு முன் வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகை மினிமம் பேலன்ஸாக இருக்க வேண்டும் என்ற விதிமுறையை கொண்டு வந்தனர். அவ்வாறு இல்லாத வாடிக்கையாளர்களின் கணக்கிலிருந்து பெனால்ட்டியும் வசூலித்து வந்தனர். ஆனால் தனியார் வங்கிகளோ தங்களது வங்கியில் சம்பள கணக்கு மற்றும் ஃபிக்ஸட் டெபாசிட் வைத்துள்ள வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்குகளுக்கு எந்த ஒரு minimumbalance தொடர்பான விதிமுறைகளையும் கொண்டு வரவில்லை. இதனால் தனியார் வங்கிகளில் சேமிப்பு கணக்கு தொடங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வந்தனர். இந்நிலையில் minimumbalance தொடர்பாக எந்த ஒரு பெனால்ட்டியும் வசூலிக்கப் போவதில்லை என பொதுத்துறை வங்கிகள் முடிவு செய்துள்ளன. Indian Bank, Canara Bank, Punjab National Bank ஆகிய வங்கிகள் minimumbalance தொடர்பாக எந்த ஒரு பெனால்ட்டியும் இனி வசூலிக்கப் போவதில்லை என முன்னரே அறிவித்துவிட்டனர். அதே நேரத்தில் ஏடிஎம்மில் பணம் எடுத்தல், டெபிட் கார்டு டிரான்சாக்ஷன் ஆகியவற்றை குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் பயன்படுத்துவோருக்கு சேவை கட்டணம் விதிப்பதன் மூலம் வருவாயை பெருக்க பொதுத்துறை வங்கிகள் திட்டமிட்டுள்ளனர். minimumbalance தொடர்பான புதிய நடைமுறைகள் விரைவில் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.